ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் சஷ்டி விரதத்தோட 5வது நாள் நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக ஒரு பூஜை வந்து வச்சுருக்கோம். அதை எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நான் வந்து நார்மலாக தான் இருக்கேன். ரொம்ப விரதம் அப்படின்னா உடம்பை வருத்தி கஷ்டப்பட்டு அந்த மாதிரி வந்து இருக்கையில் 3 நேரமும் என்னால் முடிஞ்சது கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு அப்படி வந்து விரதம் இருக்கேன். எனக்கு அதுதான் செட் ஆகுற மாதிரி இருக்குது. ஒருவேளை முடிஞ்சால் 6வது நாள் வந்து கொஞ்சம் சாப்பாடு எதுவுமே எடுக்காமல் இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. முருகர் எப்படி நமக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்காரு அப்படிங்கிறத அடுத்த நாள் வந்து பார்க்கலாம். இது வந்து 5வது நாள் எடுத்த வீடியோ. இப்போது இன்றைக்கி காலையிலே வந்து எப்போவுமே நார்மலாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து சாயந்தரம். இன்றைக்கி சஷ்டி விரதத்தோடு சேர்ந்து பஞ்சமி திதியும் வருது, வளர்பிறை பஞ்சமி. நம்ம வந்து பஞ்சமிக்கும் அதிகமாக நினைவு இருந்தால் சாமி கும்பிட்றது உண்டு. ஏன்னா எல்லா நாளுமே சாமி கும்பிட முடியாத ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சஷ்டி விரதம் இருந்துகிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால நம்ம வீட்டில் நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அதிகமாக இந்த பஞ்சமி திதி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வரும். அன்னைக்கு நம்ம ஞாபகமும் இல்லாமல் நான்வெஜ் எல்லாம் எடுத்துருவோம். அது எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சிரும். எப்போவாது ஒரு டைம் ஞாபகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இன்றைக்கி பஞ்சமி திதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ரொம்ப வசதியாக போச்சு. சஷ்டி விரதத்தோடு சேர்ந்து இந்த பஞ்சமி திதி வந்ததுனால இன்றைக்கி வாராகி அம்மனுக்கும் சேர்த்து பூஜை வைக்க போகிறோம். மற்றபடி எல்லாமே நம்ம வீட்டில் நார்மலாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப வித்தியாசமாக எதுவுமே பண்ணலாங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் வந்து வைக்கிறதுக்காக கொஞ்சமாக அரிசி போட்டு வேக வச்சிட்ருக்கேன். அது வெந்ததுக்கப்புறமா அதில் வந்து நாட்டு சர்க்கரை, அப்புறம் நெய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அது பொங்கல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூஜை சாமான் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக எப்பவும் போல் சாமி கும்பிட வேண்டியது தான். நீங்கள் வந்து பஞ்சமி திதியோட சாமி கும்பிட்ருக்கீங்களா? உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 2 வருஷம் கொஞ்சம் கூடுதல் இருக்கும்னு நினைக்கிறேன். அடிக்கடி எனக்கு வந்து கனவுல அந்த பன்னி வந்து நல்லா பெரிய பல்லுலாம் வச்சுட்டு, அதுவும் அந்த மூர்த்தின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பெரிய பன்னியாட்டு வர்ற மாதிரி நிறைய குட்டி குட்டி பன்னியெல்லாம் கூட வர்ற மாதிரியெல்லாம் அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கும். அப்போது வந்து என்ன நமக்கு ஏன் இப்படி கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா தான் நான் அந்த வராகி அம்மனே வந்து இப்போது நமக்கு வந்து யூடியூப்பில் தான் எல்லாமே தெரியுது. அப்போ அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த மாதிரி நம்ம கனவுல வந்துட்டு இருந்தால் சாமி வந்து நம்மளை வீட்டில் வச்சு வணங்குறதுக்காக அறிவுறுத்துது அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட்டேன். சரி, நம்ம எப்போவும் விளக்கு வைக்கிறது தான், வெள்ளி செவ்வாய்னா விளக்கு வச்சு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு வராகி அம்மன் ஃபோட்டோவோ ஒன்று வாங்கி கொண்டு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வராகி அம்மனை கும்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வந்து வந்திருக்கு. எதையாவது நினச்சி நம்ம வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு அப்படியே மனசு உடஞ்சி இருக்க நேரத்தில் நான் இருக்கேன் அப்படின்ட்டு அதுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு எப்படியாவது ஒரு காரியம் வந்து அன்னைக்கு நடக்கும். நம்மளை யாராவது வந்து இல்லாத விஷயங்கள் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க இப்படி தான் புரிஞ்சிக்க அப்படின்னு முன்கூட்டியே நமக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலும், இன்றைக்கி நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்க அப்படின்ட்டு நமக்கு கனவுகளில் வந்து நம்மளை வந்து அப்படியே அலர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வரும். இது எல்லாமே வந்து எனக்கு அப்பப்போ நடக்கும். நான் நிறைய டைம் வந்து வெளியில் சொன்னதில்லை. அதுவும் இந்த வராகி அம்மனுக்கு விளக்கு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, அந்த தீபத்திலே வந்து அந்த அம்மாவை அப்படியே நீங்கள் வந்து தத்ரூபமாக பார்க்கலாம். நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு வாட்டி வந்து ஒரு வீடியோ கூட எடுத்திருந்தேன். அந்த வீடியோ இப்போ என்கிட்ட இல்லை. என்னோடய பழைய சேனலில் வந்து நான் அதை அப்லோடு பண்ணியிருந்தேன். அது வேணும்னா கூட நான் உங்களுக்கு வந்து அதை டவுன்லோட் பண்ணி இதில் வந்து காமிக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு அப்படியே ஒரு மனசே உருகி போகிற மாதிரி அன்றைக்கி அந்த நிகழ்வு வந்து இருந்தது. இப்போ வந்து இன்றைக்கி முருகருக்கும் பூஜை வச்சுட்டு வராகி அம்மனுக்கும் சேர்த்து பூஜை வச்சு சாமி வந்து நல்லபடியாக கும்பிட்டாச்சு. மனசு நிறைவாக இருந்தது. என்னோடய மனசில் இருக்க கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அந்த அம்மன்கிட்டேயும் முருகர்கிட்டையும் இறக்கி வச்சாச்சு. அடுத்த நாள் வந்து கந்த சஷ்டி விரதத்தோட சூரசம்ஹார நிகழ்வு. அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. முடிஞ்சால் கோயிலுக்கு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். யாரெல்லாம் நாளைக்கு சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிறவங்க மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.